சொல்லி கொடுத்தெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஏன் மறந்துட்டேன்னா மறுபடியும் சொல்லி தர போறியா?
டேய், லட்சுமி உனக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்படின்னா சொன்னதை சொதப்பாம போய் சொல்லணும். சொதப்புன கொன்னே விடுவேன்.
மாமா மாமா மாமா, என்ன மன்னிச்சிருக்க மாமா, என்ன மன்னிச்சிருக்க மாமா. இந்த உண்மையை நான் உங்ககிட்ட என்னைக்கோ சொல்லணும் தான் மாமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்ன நம்பாம நீங்க அடிச்சிருவீங்களோன்னு பயந்துதான் சொல்லாம இருந்தேன் மாமா. இனி நீங்க என்ன கொன்னு போட்டாலும் உங்களுக்கு அந்த உண்மையை சொல்லத்தான் போறேன். அப்படி அந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லலைதான் உங்க 32 உங்களுக்கே நான் துரோகப்பட்டவே ஆயிடுவேன். வா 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 மாமா. லட்சுமியை இவ்வளவு நாள் பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் மாப்பிள்ளைங்க கேட்டு வந்தாங்களே, அதெல்லாம் தட்டி தட்டி போச்சு. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா மாமா? இப்ப லட்சுமிக்கு கல்யாணம்னு முடிவானதுக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளை பிரியாவோட மாப்பிள்ளையா மாறினது எப்படினாவது உங்களுக்கு தெரியுமா மாமா? இதுக்கு மேலேயும் உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லையே. இருந்தாலும் சின்ன மாமா இவ்வளவு நாளா உங்களுக்கு செய்துகிட்டு இருந்த துரோகத்தை என்னால சொல்லாம இருக்க முடியாது.
என்னடா சொல்ற? என் தம்பி எனக்கு துரோகம் பண்ணான?
ஆமா.
கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்.
கொல்லுங்க மாமா, கொல்லுங்க. நீங்க கொன்னீங்கன்னா நான் சந்தோஷமா சாவேன் மாமா. ஆனா அதுக்கு முன்னாடி சின்ன மாமா உங்களுக்கு செஞ்ச துரோகத்தை எல்லாம் நினைச்சு பாருங்க. கல்யாண பொண்ணா நிக்க வேண்டிய இடத்துல லட்சுமியோட பேரை சொல்லாம பிரியாவோட பேரை சொல்லி எல்லாரும் முன்னாலேயும் உங்களை மூக்கறுத்தாரே, அது துரோகம் இல்லையா? பிரியாவை கட்டிக்கிட்டா ஜமீன் வீட்டையே சீதனமா தாரேன்னு சொல்லி அந்த ராஸ்கல் கோபாலோட மனசையே மாத்துனாரே, அது துரோகம் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, என் தம்பி எனக்கு துரோகம் பண்ண மாட்டான். இதை யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ, பத்திரிக்கை அடிக்கிறவன்ல இருந்து பந்தக்கால் நடுற வரைக்கும் அவர் செஞ்ச துரோகத்தை நீங்க நம்பாட்டியோ. நான் ஒன்னே ஒண்ணு கடைசியா சொல்றேன் மாமா, இவ்வளவு நாளா தடப்பட்டுக்கிட்டே வந்த லட்சுமியோட கல்யாணம் இனிமேலும் நடக்கலேனா இது வரைக்கும் நீங்க சேர்த்து வச்ச சொத்தை எல்லாம் அனுபவிக்க போறது யாரு தெரியுமா? சின்ன மாமாவும் அவரோட பேரம் பேத்திகளும் தான். கடைசியா நான் சொன்ன இதையாவது நம்புங்க மாமா. சொன்ன மாதிரியே பத்த வச்சிட்டேன்ல, ஆனா ஆக்டிங்னா கொஞ்சம் ஓவரா போச்சுன்னு பயமா இருக்குது.
டேய், நடிப்புல நல்லா தான் இருந்துச்சு.
ஓகே, அப்ப எனக்கு லட்சுமி கல்யாணம்.
நாங்க தான் சொல்லி இருக்கோம்ல, செஞ்சு வைப்போம். போடா போ, கிறுக்கு பைய.
ஓகே, see you.
என்னென்ன இங்க வந்து உட்கார்ந்திருக்க? என்ன நடந்தது சொல்லண்ணே.
உனக்கு என் சொத்துங்க தானே வேணும்?
என்னென்ன பேசுற?
உனக்கு என்ன வேணும் சொல்லுடா. ஜமீனோட பெரிய வீடு வேணுமா?
கேள்வியின் நாயகனே, இந்த கேள்விக்கு பதிலேதையா?
யார கேக்குறடி? பாருங்க, கோழி திருடி வித்தவன் நாட்ட உட்கார்ந்திருக்கான், அவனை கேளு.
அவனே என்ன கேக்குறது? லட்சுமியோட கழுத்துலதான் அவன் தாலி கட்டணும். அப்படிதான் லட்சுமியோட அப்பாவுக்கு நாங்க எல்லாரும் வாக்கு கொடுத்திருக்கோம்.
நாங்க என்ன சாக்கா கொடுத்து வந்திருக்கோம்? சின்ன ஒரு பொண்ணைய பரணுத்தான் சொல்லி தட்டு மாத்திருக்கோம். அந்த கல்யாணம் தான் நடக்கணும்.
நாங்க பொம்பளைங்களா சேர்ந்து தட்டு மாத்தணுமே, அந்த கல்யாணம் தான் நடக்கணும். இல்லன்னா நாங்க எப்படி வெளியில தலை காட்டுறது?
உன்னை எவனி வெளியே போச்சானா? பெரிய 50 பவுனுக்கு அட்டிகையும் 40 பவுனுக்கு நகையும் போட்டுக்கிற, தலையை நீட்டிக்கிட்டு வெளியே நடக்க வெறும் கழுத்துக்காரி பேசாம கதவை மூடிக்கிட்டு உள்ள கடை.
உங்களுக்கு என்னைக்கு கழுத்தை நீட்டணும் அன்னையில இருந்தே என் பொழப்பு நேர பொழப்பா போச்சு.
எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? அங்க இருந்தா மண்டை காயுதுன்னு இங்க வந்தா நீங்க காய்ச்சல காய்ச்சல எனக்கு பைத்தியமே பிடிச்சு போ. கோபாலகிருஷ்ணா, அந்த ரெண்டு தடி பின்ன எதுக்கா கத்துனீங்க?
யாருக்கு தெரியும்?
எங்க வீடு நாங்க கத்துவோம், நீ யாரா அதை கேக்குறதுக்கு?
உங்களை நான் வந்து கவனிச்சுக்கிறேன். டேய் வாடா. ஒரு லெஃப்ட், ஒரு லெஃப்ட்.
ஏய், என்னது கும்பிட போன தெய்வம் குறுக்க வரும்பாங்க, இந்த தெய்வம் முக்காடு போட்டு வருது. ஐயா, அங்க அண்ணன் தம்பி பந்தக்கால கட்டிட்டு ஆளுக்கு ஒரு பொண்ணை வச்சு உட்காந்துருக்காருங்க. நீ ராத்திரியில ஓடி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க, காலைல சுவ கூட காண. What is this nonsense? சரி வா, ஏதாவது ஒரு பந்தக்கால உட்கார்ந்து எவ காலத்திலேயே தாலி கட்டு.
வர முடியாது.
ஏன்?
என்னக்கு உன் பிளான்ல எனக்கு தெரியும். அங்க அண்ணன் தம்பிக்கு அடிச்சு சாவறதை நீ வேடிக்கை பார்க்கணும் அதானே? நீ நினைச்சு நடக்கவும் போறதில்லை, ரெண்டு பந்தலுக்கு நான் வரப்போறதும் இல்லை.
நீ இப்படி கால் ஃபார்வர்ட் பண்ண வர மாட்டேன், பிக்கப் பண்ணா தான் சரியா வருவேன். டேய், கேட்ச் this boy.
ஏதாவது பிரச்சனைனா என்ன கூப்பிடுங்க, போங்கடா.
என்ன பாக்குற? கண்ட்ரி டாக்ஸ் தண்ணி போட்டுருக்கானுங்க. டேய், 7 கழுத வயசு ஆச்சு, கல்யாணம் பண்ணாங்கிற ஆச்சு, தூக்குடா அவனை.
வாடா.
அம்மா
சபாஸ், மறைஞ்சுதான்டா நம்மால அடிக்க முடியும். It is called mental fight. அடிச்சுக்கே போடா டேய்.
என்னடா சொல்றீங்க? அவனை காணுமா? இது சின்னவனும் அவன் ஆளுங்களும் பண்ண வேலையா தான் இருக்கும். அவன் எங்க இருந்தாலும் சரி, பொழுது விடியறதுக்குள்ள தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க. இல்ல உங்க எல்லாரையும் கொன்னு கொளுத்திடுவேன். போங்கடா.
அப்பா, அப்பா, இனிமேலும் பிடிவாதம் பிடிக்காதீங்கப்பா. இப்படி அடித்தடி சண்டைகளை போட்டு அப்படி ஒரு தாலி என் கழுத்துல ஏற வேண்டாம்ப்பா. சித்தப்பா நினைச்ச மாதிரியே பிரியாவுக்கே அவரை கட்டி வச்சிருங்க. எனக்கு எங்க அப்பா இருக்கும்போது கல்யாணம் குடும்பம் எதுவும் வேண்டாம்ப்பா.
லட்சுமி, நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவும் நான் செஞ்சுட்டு இருக்கேன். நிச்சயமா அந்த கல்யாணம் நடக்கும். அப்படி நடக்கலன்னா உங்க அப்பாவை நீ உயிரோட பார்க்க முடியாது.
அவன் ஒருத்தனை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. தடி பசங்களா, உங்களுக்கு எல்லாம் இருக்கிற மீச. பொழுது விடியறதுக்குள்ள அவன் இங்க வந்து சேரணும். இல்ல உங்களை எல்லாம் கொளுத்திடுவேன். போகலாம் ராஸ்கல்.
மாமா, அந்த வேலையை நாங்க செஞ்சிட்டோம் மாமா. இப்ப அவன் எங்க கஸ்டடியில இருக்கு.
முகூர்த்தத்துக்கு கொஞ்சம் முன்னால மாப்பிள்ளைய கொண்டாந்து மணவரையில உட்கார வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஆனா அது வரையில அவ எங்க இருக்காங்கிற விஷயத்தை உங்ககிட்ட கூட சொல்ல மாட்டா. அது சஸ்பென்ஸ்.
டேய், இதுல சொதப்பல் எதுவும் இருக்காத.
மாமா, பிரியா கழுத்துல தாலியானதுக்கு அப்புறம் எங்களை பத்தி நீங்க நினைப்பீங்க.
இன்னைக்குதான் மாப்பிள்ளைங்களா ஒரு உருப்படியான காரியத்தை செஞ்சிருக்கீங்க.
மாமா,
யோ, என்னையா அவன் 2 நாளா சாப்பிட மாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்க?
2 நாள் சாப்பிடலன்னா செத்தா போயிருவான். விடுங்க.
நீங்க பாட்டுல சொல்லிட்டீங்க, அவன் பொசுக்குன்னு மண்டையா போட்டானா போலீஸ் இவரு வீட்டுக்குள்ள தேடி வரும்.
ஓஹோ, அதை கண்டுதான் பயப்படுறீங்களா?
ஏய், பயங்கர வார்த்தை நம்ம ஹிஸ்டரியிலேயே கிடையாது.
அந்த வார்த்தையை நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, எந்த நாய்க்கு நான் பயந்ததும் கிடையாது. ஆனா நான் வாழ்க்கையிலேயே பயப்படுற ஒரு ஆள் இருக்கான், அவனு இந்த வீட்டுல தான் இருக்கான்.
யார் அவன்?
நான் தான் அது. பிரதர், என்னுடைய பிரெயினோட ஒர்க்கிங் ஸ்டைல நான் 2 பார்ட்டா பிரிச்சு வச்சிருக்கேன். ஒன்னு வித் லிக்கர், இன்னொன்னு வித்தவுட் லிக்கர். என்ன இந்த காந்தி ஜெயந்தி மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு தான் நான் ரொம்ப டென்ஷன் ஆயிருவேன்.
ஏன் ஒயின் ஷாப்ல மூடிட்டு வரல?
சரக்கு கிடைக்காதுல்ல, அதனால நிதானத்துல நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி நான் ஃபுல்லா டென்ஷன் ஆயிருவேன்.
அதனாலதான் எங்க முதலாளி எப்பவுமே புல் போதே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு.
ஒரு நாள் நம்ம பெருமை வேண்டாம் பேசிட்டு இருக்கிறேன். பிரதர், இப்ப நான் போதையில் இருக்கேன். நாம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோங்கிற பிளானை நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை நான் ஃபுல் போதையில மெயின்டைன் பண்ணிக்குவேன்.
நாளைக்கு கோபாலகிருஷ்ணனை கூப்பிட்டுக்கிட்டு சின்னவரோட பந்தலுக்கு போறோம். அதுவும் எப்போ? முகூர்த்த நேரத்துக்கு கொஞ்சம் முன்னால.
அப்ப அந்த நேரம் பார்த்து பெரியவர் பந்தல்ல நான் நுழைஞ்சு லட்சுமி கழுத்துல தாலியை கட்டிட்டுமா?
ஆளூசு அடிச்சு பல்லுல உடைச்சிருவேன். லட்சுமி கழுத்து தாலி கட்டுற மூஞ்ச பாரு.
சின்னவரோட பந்தலுக்கு மாப்பிள்ளைக்கார வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே பெரியவர் அவர் ஆளுகளோட அங்க வருவார். அங்க பெரியவரோட ஆளுகளுக்கும் சின்னவரோட ஆளுகளுக்கும் வெட்டும் குத்தும் அடிதடியும் நடக்கும். அந்த சமயத்துல நீங்க உங்க ஆட்களோட உள்ள நுழைஞ்சு ரெண்டு கும்பலையும் விலைக்கு விடுற மாதிரி நடிக்கிறீங்க. அப்போ கும்பல்ல ஒருத்தனா நின்னு பெருசா நான் போட்டு தள்ளுவேன்.
ஐயோ, மாமாவையா கொலை பண்ண போறீங்க?
டேய், மேட்ரு எவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்கு, ஏன் குறுக்கு வந்து காமெடி பண்ற? Continue please.
அப்புறம் என்ன, பெருச கொண்டது சின்னவர்னு சொல்லி என் மாமனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும்.
ஒரு மாமன் செத்து இன்னொரு மாமன் ஜெயிலுக்கு போறத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை கிடையாது.
ஆஹா, சூப்பர் மச்சானுங்கடா. மச்சானுங்கன்னா இப்படித்தான் இருக்கணும். நீயும் தான் இருக்கியே. ஃபர்தரா கண்டினியூ பண்ணுங்க.
இதுல என்னத்த கண்டினியூ பண்றது? அக்கால அத்து விட்டுட்டு இருக்கிற சொத்தை ஆண்டு அனுபவிக்க வேண்டியதா? என்னன்னே சொல்ற?
Plan super. ஆனா இந்த மேட்டர்ல ஒரு கிளாஸை யாருமே டச் பண்ணாம பேசிட்டே இருக்கீங்க. இதுல பர்சனலா எனக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி ஆகுதுல்ல. ஆமா, 10 30 ஃபைட்டர் கொண்டு வரணும், அவனுக்கு சரக்கு வாங்கி தரணும், அவனுக்கு பிரியாணி வாங்கி தரணும். நீங்க வாட்டுக்கு உங்க மேட்டர் சக்சஸ் ஆகணும்னு என்னை கண்டுக்காம போயிட்டீங்கன்னா,
சே, என்ன சார் எங்க மேல நம்பிக்கை இல்லையா?
இப்படி மூஞ்சி என்ன சென்டா வச்சுட்டு பேசினா நான் நம்பிக்குவேனா? ஏடா டேய், இப்பதான் ஒரு மாமனை உள்ள அனுப்பலாம் நீங்க, ஒரு மாமனை கொலையே பண்ணலாம் நீங்க, அக்கால வேற அத்துள்ளா நீங்க. எதுக்குமே நம்பு. கிளாஸ் அண்ட் கண்டிஷனை கரெக்டா பேசிட்டா டீல் பண்ணுவோம். இந்த ஆக்ஷன் பிளாக்ல என்னுடைய போர்ஷன் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறனால உங்க பிளான் சக்சஸ் ஆன உடனே ஏலம் போன அந்த ஜமீன் வீட்டை பழையபடி எனக்கே சேர்றதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிருங்க. மத்தபடி பிளான் ஓகே, அப்படியே அப்ரூவ் பண்றேன். இந்த பையன் மொழிக்கிற மொழியை பார்த்தா இவன் எந்த நேரத்திலையும் திருந்தறதுக்கு சான்ஸ் இருக்கு. இவனையே மர்டர் பண்ணி அதுலயே ஒரு ரிஹர்சல் பார்த்தா என்ன?
சச்சா, பையன் ரொம்ப நல்ல பையங்க.
அப்படியா? Success success Success
success.
Success success.
success. டேய், நாங்க கும்மி அடிச்சுக்கோமா? ஒரு ரேஞ்ச் வேணா போடா, போய் புது பாட்டில் எடுத்து வாடா. போட்டா.
கோபாலகிருஷ்ணா, கோபாலகிருஷ்ணா, உன்னதான்ப்பா, எந்திரிப்பா. முதல்ல இந்த இடத்த விட்டு போயாகணும். எந்திரிப்பா. உன்னை கூட வச்சுக்கிட்டு பெரிய மாமையை கொலை பண்றதுக்கு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. முதல்ல இந்த இடத்த விட்டு போயாகணும். போப்பா போப்பா.
இப்படி சொல்லி திறந்து விட்டா தான் அவன் வெளியில வருவான்னு உனக்கு யாரு சொன்னா? இல்ல இது யாரு கொடுத்த பிளான்?
ஐயோ கோவாலு, இத்தனை நாள் லட்சுமி மேல இருந்த ஆசையில தான்ப்பா அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஆமாம் போட்டேன். ஆனா இப்போ பெரிய மாமாவையே கொலை செய்யற அளவுக்கு உங்க துணிஞ்சிட்டாங்க. அதுக்கு துணை போற அளவுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு மோசமான ஆள் இல்லப்பா. என்ன நம்பு. வெளியே காளி என்னை காரோட காத்துக்கிட்டு இருக்காரு. வா போகலாம், வாப்பா.
சீக்கிரம் கார்ல ஏறு.
எங்க போறதுக்கு?
பெரிய வீட்டுக்கு.
ஓஹோ, எல்லாரும் என்ன அடிச்சு கொள்றதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
ஓ மேல ஒரு அடி கூட விழாம நான் பாத்துக்கிறேன், அதுக்கு ஃபுல் கேரண்டி. கார்ல ஏறு.
ஒரு அடி கூட விழாதில்ல.
லவ்ஸ் மட்டும் ரெண்டு பண்ணுவீங்க, அடி மட்டும் ஒண்ணு கூட விழக்கூடாதா? விட்டா ஆளையே சட்னி ஆக்கிடுவானுங்க. கார்ல ஏறு.
ஃப்ரெண்ட்
ஃப்ரண்ட்ல இடம் இல்ல, பேக்ல ஏறு. என்ன யோசிக்கிற? கார்ல நீ ஏறியா, காரை உன் மேல ஏத்தவா? டிரைவர் கார் எடு. போ, பிரியா உனக்காக காத்துட்டு இருக்கா, போ.
காலையில எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாரு. கண்ணாமூச்சி விளையாட்டுல எல்லாரும் கண்ணை கட்டிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்னோட கல்யாணம் அந்த கண்ணாமூச்சி விளையாட்டு மாதிரியே இருக்கட்டும். அக்காவோட கல்யாணம் அவன் மனசுப்படியே நடந்துச்சுன்னா அதுவே எனக்கு போதும். அப்பாவும் பெரியப்பாவும் சண்டையை மறந்து ஒன்னாகணும். அந்த வீடு எப்பவும் போல கலகலப்பா இருக்கணும். அதுதான் இப்ப என்னோட ஆசை. அதை நீங்க தான் நிறைவேற்றி வைக்கணும்.
அப்பாடா, இங்க பாருமா, மெயின் சேனலே ஓ மேட்ரு தான். உன் ரூட் கிளியர் ஆயிடுச்சுல்ல, விடு. மத்த மேட்டர் எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். கிருஷ்ணா கிளம்பு கிளம்பு கிளம்பிக்கோ.
ஐயய்யே, என்னையா நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அண்ணனும் தம்பி தின்னுட்டே இருக்கீங்களே சைடிஷ. எப்பவுமே கொஞ்சமா சாப்பிடணும், நிறைய குடிக்கணும், அப்பதான் பர்சனாலிட்டி மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம பர்சனாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு.
முதலாளி,
ஓகே ஓகே.
என்னடா
அந்த கோபாலகிருஷ்ணன் ஆளை காணுங்க.
ஏ போய் தேடுற, 2 நாள் சாப்பிடல, கட்டில் கடையில் போன மாதிரி கிடப்பேன்.
ரூம் போட்டிருக்கு, உள்ள ஆள் இல்லையே.
என்னடா சொல்ற?
அந்த ராம பயிலைங்க காணோம். ஒருவேளை அவன் திறந்து விட்டுருப்பானோ?
நான் முதல்ல என்ன சொன்னேன்? அவன் எந்த நேரத்திலையும் திருந்தி நல்லவனா இருக்கான சிக்னல்ஸ் அவன் கண்ணுல தெரியுது. அவனையே மர்டர் பண்ணி ரிஹர்சல் பார்க்கலாம்னு சொன்னா இல்லையா? நீ தான் அவன் நல்லவன் சர்டிஃபிகேட் கொடுத்த. என்ன எங்கடா போய் தேடுவேன்?
ஐயோ, அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் கூட்டு வந்துட்டா
மொத்த பிளானும் க்ளோஸ்.
ஐயோ, போலீஸ் எல்லாம் வருமா? ஸ்டேஷனுக்கு என்னை கூட்டு போய் இந்த மாதிரி முட்டி போட வச்சு டியூட்டிக்கு வர ஒவ்வொரு போலீஸ்காரனும் ஒரு அடி அடிச்சாலும் கூட என்னுடைய ஸ்டோரி முடிஞ்சு போயிருமே. பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணிக்குமா?
யோ, பேசிட்டு இருந்தது போதும், புறப்படுங்கய்யா, போய் தேடுவா.
அப்படியா? டேய் பாட்டில் எடுத்துக்கடா.
ஏங்க யாருக்குமே பயப்பட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப இந்த களி கழிக்கிறீங்க.
போலீஸ் வராதுங்கிற தைரியத்துல ரொம்ப சவுண்ட் விட்டுண்டா.
யோ பெருசு, குடிச்சிட்டு அங்கேயும் சுத்தா வண்டியில ஏறு.
சரி போடா.
அப்ப நான் பந்தலுக்கு போறேன், நீங்க சைட்ல இருந்து வரேன். அப்ப நான் பாக்குறேன் பாருங்க.
யாரு?
உங்க பாருங்க, அங்க போரு.
எங்க?
அப்போ நம்ம சொன்ன மாதிரி நான் பெரியவர் வீட்டு பந்தலுக்கு போறேன். லட்சுமி கழுத்துல தாலியை கட்டுறேன்.
நீ தாலிய கட்டுமா, நான் நம்ம ஆளுகளோட ரெடியா இருக்கேன். மவனை எவனாவது வரட்டும், வெட்டி பொறி போட்டுறேன்.
அப்போ சண்டையில பெரியவர் ஜெயிக்கிறாரா இல்ல சின்னவர் ஜெயிக்கிறாரான்னு நான் பார்க்க போறேன்.
அப்படிதான்
பாரு. ஆனா கண்ணாடி கழட்டிட்டு பாரு. என்ன
ஏண்டா உண்மையதான் சொல்றியா?
ஏங்க நான் என்னைக்காவது போய் சொல்லிருக்கேனா?
டேய், உன் ஹிஸ்டரி எல்லாம் யாரா கேட்டா மேட்ரு சொல்ற.
அந்த 3 பேரும் பேசினாதான் நான் ஒளிஞ்சிருந்து கேட்டாதான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்.
You are a good spy. Gopalu பெரிய மாமனோட மண்டபத்துக்கு போனோடனே நீங்க ரெண்டு பேரும் சின்ன மாமனை கூப்பிட்டு மண்டபத்துக்கு வந்துருங்க. அங்க நான் என் ஆளுகளோட கரெக்டா வெயிட்டிங்ல இருப்பேன்.
வெயிட்டிங் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்ல. ஆனா இருக்கிறது கொஞ்சம் ஒளிஞ்சு மறைஞ்சு இருக்கணும். இல்லனா மொத்த காரியம் க்ளோஸ்.
யோ, என்னைய சுத்த ஓரமில்லாத வேலை இருக்க. நான் எப்படியோ ஒளிஞ்சு மறைஞ்சிருக்க முடியும்? நான் தானே போய் சண்டையவே சமாதானப்படுத்தணும். நான் மறைஞ்சிருந்தேன்னா அவனுக்கு எப்ப அடிச்சிருக்காங்க, நான் எப்ப உள்ள வரணும் எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு மண்டபத்துக்குள்ள இருந்து சிக்னல் வரணும்.
ஏங்க நான் வேணா துணி தூக்கி காட்டட்டுமா?
ஐயய்ய, என்னடா அசிங்கம் முடிச்சாளா இருக்க, இதெல்லாம் ஒரு சிக்னல்.
அட நான் கத்திப்பா சொன்னேங்க. இந்தா.
நோ நோ நோ, நீ வெள்ளை துணி எடுத்து காட்டி ஓ சமாதானமா போகணும் போட்டுருக்குன்னு அவனுங்களே சண்டை நிறுத்திட்டானுங்கன்னா நான் யார போய் சமாதானப்படுத்துறது? நீ ஒண்ணு பண்ணு, மண்டபத்துக்குள்ள ஒரு விசில் அடி, சண்டையை என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும், எனக்கு சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கேன், நான் வந்து பாத்துக்கிறேன். ஆனா சவுண்டு காதை கிழிச்சணும்டா.
பிச்சு புடுறேன்.
எப்படி நம்ம ட்ரைனிங் ரசிகர் மன்றத்து பையன்ல.
நல்லா இருக்கு.
ஏண்டா தடியனுங்களா, எப்ப பார்த்தாலும் அவனை காணும் காணும்னு வந்து நிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லடா. போங்கடா போங்கடா. அவனை எப்படி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும்.
முதலாளி, கோபாலகிருஷ்ணன் நான் ஒளிச்சு வச்சிருக்கேன்.
என்னது நீ ஒளிச்சு வச்சிருக்க?
ஆமா, அவங்க கிட்ட மட்டும் அவங்க தூக்கிட்டு போறாங்கல்ல. முகூர்த்த நேரத்துக்கு அவனை கரெக்டா கொண்டு வந்து நான் ஒப்படைக்கிறேன்.
காளி பேச்ச மாத்த மாட்டியே.
அடடடடடடா, இது வரைக்கும் நான் பேச்ச மாத்தி பேசியிருக்கேன்னா நடைய மாத்தி நடந்திருக்கிறேன்னா.
லட்சுமி, நான் கோபால் அனுப்பி தான் வந்திருக்கேன். இந்தா, இது பிரியாவோட லெட்டர். இதை நீ படிச்சு பாரு, உனக்கு எல்லாமே புரியும்.
நீங்க என்ன சொன்னாலும் என் முடிவை நான் மாத்திக்க மாட்டேன். ஒரே ஆத்தாட்ட பால் குடிச்சு வளர்ந்தவங்க நாங்க. அவனுக்கு இருக்கிற வீம்பு எனக்கு இருக்கத்தான் செய்யும். அவன் மட்டும் இந்த கல்யாணத்தை நடத்தி ஜெயிச்சுட்டு போனா நான் சும்மா இருக்கணுமா?
அப்பா, வெட்டு குத்து அடிதடின்னு இந்த கல்யாணத்தை பண்ணிட்டா மட்டும் நீங்க ஜெயிச்ச மாதிரி ஆயிடாதுப்பா. என் மனசுல பட்டதை சொல்லிட்டேன்ப்பா, அப்புறம் உங்க இஷ்டம்.
டேய், நல்லா கவனிச்சுங்கடா, விசில் சத்தம்.
மாரி, கோபாலகிருஷ்ணன் அந்த பந்தலுக்கு வந்தா உடனே என்கிட்ட வந்து சொல்லு.
சரிங்க முதலாளி.
போடா.
டேய், என்னடா மணி 10ஆவது, நீங்க தானடா அவனை கூட்டி வரேன்னு சொன்னீங்க.
எங்களை ஏமாத்திட்டு எப்படியே தப்பிச்சுட்டான் மாமா.
ஒருவேளை இங்க வரலன்னா அங்கதான் போயிருப்பான்.
இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு அவன் அங்க தாலி கட்ட விட்டுருவோமா? ஒருத்தர் கூட உயிரோட விட மாட்டோம்ல. டேய் கிளம்புடா.
வாங்கடா. டேய், மாப்பிள்ளைக்கு மாலை எடுத்துட்டு வா போ. வாங்க வாங்க.
தாத்தா மாதிரி நடந்தீங்கன்னா மூர்த்தம் முடிஞ்சிரு, வேற மாதிரி நடத்துவாங்க. வாங்க.
டிரைவர் எடுப்பா வண்டிய. ஏய், எல்லாம் பந்தலுக்கு வந்து சேருங்கடா.
சரிங்க. இவன் எங்க போறான்? அந்த மண்டபத்துக்கு போவானோ? ஏய், வண்டி எடுங்கடா. டென்ஷன் குடுக்குறானடா பாட்லடே.
டேய் நல்லா கவனிச்சுங்கடா. செல்லப்பா விசில் அடிப்பான். விசில் சத்தம் கேட்டோன்னா உள்ள வந்து பின்னு பின்னு பின்னிரணும்.
சரிங்க.
போதையில இருக்கிறவனால நல்லா சோடாவில மூஞ்சி கிளவு குர்ற. டேய் கொண்டாடா, நல்லா ஃப்ரெஷ் பண்ணுங்கடா.
நீங்களும் மூஞ்சி கழுவுங்க முதலாளி.
டேய் நான் கிளவுனா தெளிஞ்சு கன்ஃபியூஸ் ஆயிருவேடா.
கோபாலகிருஷ்ணா கட்டுறா தாலிய
அது லட்சுமியோட அப்பா சொல்லட்டும்.
சொல்லு.
அவர் பொண்ணுக்காக போட்ட பந்தல்ல உங்க பொண்ணோட கல்யாணத்தை நடத்துறாரு பாருங்க. இப்போது நீங்க உங்க தம்பியை பத்தி புரிஞ்சுங்க. யாரோ சதி பண்ணி உங்களை பிரிக்கணும்னு நினைச்சாலும் உங்க ரெண்டு பேரும் யாராலுமே பிரிக்க முடியாதுங்கிறத இப்போவாவது தெரிஞ்சுங்க. இது வரைக்கும் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் முக்கிய காரணமே நான் தான். அதுக்கு எனக்கு என்ன தண்டனை வேணா கொடுங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல ஒன்னாவே இருக்கணும். அது மட்டும் போதும் எனக்கு.
எல்லாத்தையும் என் மக சொன்னா. தப்பு நீ மட்டும் பண்ணல, எங்க வீட்டு பொண்ணுங்களும் தான். சரி, நடந்ததை விடு, இனி நடக்க போறத அண்ணன் தான் சொல்லணும்.
இனிமே நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதான் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்களே. அதுக்கு என் பொண்ணு கூட உடந்தையா இருந்திருக்கா. ஏதோ நீங்களா பார்த்து பண்ணுங்க.
என்ன என்ன சவுண்ட காணோமே. டேய் சிக்னல் கிடைச்சிருச்சு, வாங்க. டேய் டேய் இவனுக்கெல்லாம் ஒரு பென்ஸ், செகண்ட் ஹேண்ட் ஒரு பென்ஸ் வாங்கிட்டு என்ன பந்தா கட்டுறா பாத்தியா? வாடா.
மனைய கவுண்ட் வந்துட்டா.
ஐயோ, இவன் குடிச்சிட்டு வளரி நம்மளை காட்டி கொடுத்துட போறான்.
டேய் ஏடா சின்ன தம்பி அடிச்சு போட்டு போறியா நீ? டேய் அடிக்கிறவன. ஏறா ஏறா, நான் மேல போயிடுறேன். டேய் லெக் ஸ்லிப் ஆகுதுடா, புடிச்சுடா.
ஏய், யார் அது எங்க அண்ணன் அடிக்கிறது?
பாண்டியா, செல்லப்பா வாங்கடா, வந்து அடிச்சு நொறுக்குங்கிற இவங்களை.
டேய் பைத்தியக்கார பயல, பாண்டியன செல்லப்பா உங்க ஆளுகளடா, அவனுக்கு நம்ம ஆளுங்க. அவனுக்கு எப்பவோ கட்சி மாறிட்டானுங்க.
உளறிட்டான்டா.
டேய் பாண்டியா செல்லப்பா, நேத்து நாம பேசி செட்டப் பண்ணமே அந்த மாதிரி சின்னவனை பெரியவனை க்ளோஸ் பண்ணுங்கடா. கோர்ட்டு செலவு நான் பாத்துக்கிறேன்.
நம்ம எப்ப செட்டப் பண்ணா?
நேத்து நைட் நான் பேசி செட்டப் பண்ணலையா? விலைக்கு ஒரு மாதிரி உள்ள பூந்து பேசி தெரியலன்னு பேசல.
நாங்க சொல்லவே இல்லை.
நான் குடிச்சிருக்கா நீ குடிச்சுக்கிட்டியா?
டேய் என்னடா கண்ணடிக்கிற? நானா பொம்பளையா? சைட் அடிக்கிறியா? டேய் அப்ப நாம நேத்து பேசி செட்டப் பண்ணவே இல்ல.
இல்ல
இல்ல. அப்ப நீங்க என் ஆள் இல்ல.
இல்ல.
ஓகே. டேய் இவனுக்கு நம்மால் இல்லடா, நம்மால் இல்ல. இந்தாங்கடா உங்களுக்கு தண்ணி தெளிச்சாச்சு. நேத்து நாம தண்ணி மாப்பிள்ள பேசுனதெல்லாம் எச்சி தொட்டு அழிச்சிடுறேன். டேய் இவனுங்களை விடுங்கடா, எப்ப வேணாலும் அடிச்சுக்கலாம். இந்த அழகையில் அடிங்கடா. டேய் லொல்லு, அடி அடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வாடா.
கோபாலகிருஷ்ணா சீக்கிரம் போ, முகூர்த்தம் முடிய போகுது. தாலி கட்டு போ.
யாரும் போகாதீங்க, அப்படியே உட்காருங்க. சண்டையை பாக்குறவங்க அங்க பாருங்க, கல்யாணம் பாக்குறவங்க இங்க பாருங்க. மேளம்
ஓம்
தாத்தா ஆசீர்வாதம். ஓகே.
என்னாச்சு?
கல்யாணத்துக்கு சரவெடி ஏதும் ஏற்பாடு பண்ணல இல்ல, அதனாலதான் இப்படி ஒரு அடிதடி செட்டப். ஐயரே தாலி.
ஓம் சர்வோபதம் சர்வே தேவா கட்டிமேளம் கட்டிமேளம் மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபே தஞ்சீவ சரதஸ்யதாம் தானியம் தனம் பகுபத்ரலாபம்.
ப்ளீஸ்.
ஐயோ வேண்டாம்.
ஓகே.
அட என்னங்க ஆசீர்வாதம் பண்ணாம உருட்டு கட்டையை காட்டிட்டு இருக்கீங்க?
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
மாமனார், அட என்னப்பா மாமனார் வேட்டி நீ உருவிட்டு இருக்க?
வேட்டியை பிடிச்சிருக்காரு.
நான் உருவுறேன். நீ என்ன?